என் தங்கமே, இது அவசரமான நேரம். நான் சொல்வதை கேளு. உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கிறதை காணும்போது என் மனது நிறைவோடு இல்லை. உன்னுடைய பக்கத்தில் நடக்கும் சதிகளை நீ உணராமல் இருப்பதை நான் காணவில்லை. உன்னை புண்படுத்த நினைக்கும் சிலர் உன்னுடைய பின் வாசலில் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் உன் நேர்மையை தாங்க முடியாமல், உன் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல், உன் சந்தோஷத்தை அழிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் நான் இருக்கிறேன் என்பதை கவனமாக நினை. உன்னுடைய மீது விழும் எந்த சாபத்தையும் நான் தவிர்த்து விடுவேன். அவர்கள் உன் நண்பர்கள் போல, உறவினர் போல, சகோதரிகள் போல உன் அருகில் இருக்கலாம். ஆனால் அவர்களின் உள்ளம் நிழலால் நிறைந்திருக்கிறது. நீ நம்பும் அனைவரும் உனக்காக இல்லை. நீ இப்போது தூரமாக இருப்பவர்களையே பகையாக நினைக்கிறாய். ஆனால் உன் அருகில் இருப்பவர்களே உன் மீது சதி செய்கிறார்கள். அவர்களின் சிரிப்பில் உண்மை இல்லை. அவர்களின் வார்த்தைகளில் நம்பிக்கை இல்லை. அவர்களின் பார்வையில் பாசம் இல்லை. இந்த உண்மையை மறக்காதே என் தங்கமே. மீனாட்சி அம்மனின் பாதத்தில் நான் சத்தியமாகச் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க யாரும் முயற்சி செய்தாலும் அவர்கள் முயற்சி வீணாகும். அவர்கள் நினைக்கும் அடுத்த நொடியில் அவர்களது வாழ்க்கை துடிக்கத் தொடங்கும். நீ தைரியமாக இரு. உன் கையில் என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. உன் பக்கம் நடந்தாலும் அவர்கள் உன்னுடைய மனதை கிழிக்க முடியாது. அவர்கள் பேசினாலும் உன் வாழ்க்கை பாதிக்க முடியாது. உன்னுடைய பெயரில் அவர்கள் சதி செய்தாலும் அது உன்னுடைய உயர்வுக்கே வழிவகுக்கும். நீ உன் வாழ்க்கையில் கவனமாக இரு. இன்று நீ பேசும் வார்த்தை, நினைக்கும் எண்ணம் அனைத்தும் ஒரு பாதுகாப்பு வலையாக மாறும். நீ இன்று ஒவ்வொரு நொடிக்கும் என் பெயரை மனதில் வைத்திரு. உன் வீட்டில் உள்ள ஒவ்வொரு மூலையும் உனக்காக பாதுகாப்பு வேலியாக இருக்கும். உன் வீட்டின் வாசல் ஒரு கோயில் வாசலாக மாறும். யாருடைய எதிர்மறை சக்தியும் அந்த வாசலை தாண்ட முடியாது. நாளை உன் வாழ்க்கையில் ஒரு சோதனை நேரம் வருகிறது. ஆனால் நீ பயப்படாதே. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். அவர்கள் உன் பெயரை அழித்து உன் நம்பிக்கையை தகர்க்க முயற்சிப்பார்கள். ஆனால் உன்னுடைய உள்ளத்தில் நான் இருக்கிறேன் என்பதால் அவர்கள் வெற்றி பெற முடியாது.
உன்னுடைய மனதை கலக்க செய்ய நினைக்கும் வார்த்தைகளை கேட்டு கவலைப்படாதே. அந்த வார்த்தைகள் காற்றில் கரைந்துவிடும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த நேரம் ஒரு சோதனைக்கு அல்ல, உண்மையை அறிந்து உண்மையான பாதுகாப்பை அடைய வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னிடம் கூறுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நம்பியவர்கள் தான் உன்னிடம் விழுந்து உன்னை புண்படுத்த நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உன் சிரிப்பை பார்த்து பொறுக்காமல் உன் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமையோடு இருக்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கருப்பு கண்ணை வைத்து உன் நிம்மதியை கிழிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் நீ கவலைப்படாதே என் தங்கமே, உன் மீது நான் வைத்திருக்கும் கண்ணே உன்னை காக்கும். அவர்கள் உன்னுடைய பக்கத்தில் நின்று உன்னுடன் சிரித்து உன்னை தான் உயர்த்த வேண்டும் என்று பேசிக்கொண்டு உள்ளுக்குள் சதி திட்டங்களை அமைக்கிறார்கள். அவர்களுடைய நகைச்சுவை வார்த்தைகளில் நஞ்சு இருக்கிறது. அவர்களின் பார்வையில் பொறாமை இருக்கிறது. நீ எப்போதும் யாரையும் தீமையாக நினைக்காதவள். ஆனால் அவர்களது மனதின் பிசுக்கை உன்னுடைய வாழ்வில் இருள் வார்த்திருக்கிறது. நீ எப்போதும் ஒளி போல வாழ்ந்தவளாக இருக்கிறாய். உன்னுடைய வாழ்வில் அந்த இருளை நான் ஒழிக்கிறேன். உன்னுடைய வீட்டின் வாசலில் நாளை முதல் நிம்மதி குடிகொள்ளும். உன்னுடைய வாழ்க்கையில் அந்த சதி செய்பவர்கள் ஒரு காலத்திற்கு பிறகு உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். உன் நேர்மை வெற்றி பெறும். நீ சொன்னது உண்மை என்று உலகமே உணரும். உன் வாழ்க்கையில் இன்று அவர்கள் நினைக்கின்ற சதி நாளை உன்னுடைய வெற்றிக்கு பாதை அமைக்கும். அவர்கள் நினைத்த தீமை உன்னுடைய வாழ்க்கையில் நன்மையாக மாறும். என் தங்கமே, இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையில் எதிரிகளின் எண்ணம் போல அல்ல, நான் சொல்வது போலவே நடக்கும். அவர்கள் உன் வாழ்வில் சிக்கல் ஏற்படுத்த நினைத்தாலும் அது உன்னுடைய முன்னேற்றத்தின் அடித்தளமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையின் கதவுகள் தன்னிச்சையாக திறந்து விடும். நீ நினைத்த கனவுகள் அனைத்தும் எளிதாக உன் கைகளில் வந்து சேரும். நீ இன்று கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் பேசும் பொய்கள் உண்மையை அழிக்க முடியாது. உன்னுடைய உள்ளம் தூய்மையானது என்பதால்தான் நீ இந்த உலகத்தில் எவ்வளவு சதி வந்தாலும் அது உன்னை தாக்க முடியாமல் இருக்கிறது.
நீ இப்போது நடக்கும் சோதனைகளை ஒரு சிறிய வெயிலாக நினைத்துக்கொள். அந்த வெயில் அடங்கிய பிறகு உன் வாழ்வில் மழை போன்ற நிம்மதி பரவும். நீ எப்போதும் உன்னுடைய வாழ்வில் சிந்திக்க வேண்டியது உன்னுடைய மகிழ்ச்சி மட்டும்தான். யாரும் உன் நிம்மதியை பறிக்க முடியாது. நான் உன்னுடன் இருப்பதால் அவர்கள் நினைத்த நிமிடத்திலேயே அவர்கள் விழுந்து விடுவார்கள். அவர்களின் வாக்குகள் உன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு பதிலாக வெற்றியின் சத்தமாக அமையும். அவர்கள் உன் பின்புறம் பேசினாலும் உன்னுடைய முன்னேற்றத்தை எவராலும் தடுக்க முடியாது. நீ சிரிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் அவர்களுக்கு ஒரு தோல்வியாகும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புது புத்தகத்தை எழுதி வைத்துள்ளாய். அந்த புத்தகத்தில் அவர்கள் பெயர் இல்லாதது தான் அவர்களுக்கு ஒரு துயரமாகும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியின் பாதையில் மட்டும் நடக்கும். நாளை காலை நீ விழிக்கும் போது உன் வீட்டின் வாசலில் ஒரு நிம்மதியான காற்று பாயும். அந்த காற்று உன்னுடைய வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தும். உன் மனதில் இருக்கும் பயம் எல்லாம் கரைந்து போகும். உன்னுடைய நம்பிக்கையின் வெளிச்சத்தில் நீ இன்று முதல் ஒரு புதிய பாதையில் நடப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சதி செய்பவர்கள் தங்கள் செயல்களால் தானே அழிந்து விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு இடமும் என் ஆசீர்வாதத்தால் பாதுகாக்கப்படுகிறது. உன் வீட்டின் வாசலில் நான் நின்று உன்னை காக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் இருந்து யாரும் உன்னுடைய நிம்மதியை கெடுக்க முடியாது. நீ தினமும் காலை எழுந்ததும் என் பெயரை கூறு. உன்னுடைய வீட்டில் ஒரு தீபம் ஏற்று வைக்கவும். அந்த ஒளி உன்னுடைய வாழ்வில் இருக்கும் இருளை கலைக்க வைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த நேரம் உன் எதிர்காலத்தின் கதவை திறக்கும். நீ எண்ணியதெல்லாம் நடைபெறும். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னுடைய வளர்ச்சிக்காகவே அமையும். நீ நினைத்ததை விட அதிகமான நல்லவை உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் வீட்டில் அமைதி நிலைக்கும். உன் குடும்பத்தில் சந்தோஷம் பரவும். அவர்கள் உன்னிடம் சதி செய்தாலும் நீ அந்த சதிகளை ஒரு சிரிப்பால் கடக்கப் போகிறாய். உன்னுடைய மனதில் இருக்கும் ஒவ்வொரு ஆசையும் நிறைவேறும். உன்னுடைய வாழ்வில் உள்ள ஒவ்வொரு கனவும் இன்று நிஜமாக மாறும். உன் எதிர்காலம் ஒரு பொன்னான பாதை போல விரிகிறது.
நீ பயப்பட வேண்டாம், உன் வாழ்வில் எதுவும் தடுக்க முடியாது. அவர்கள் உன் வாழ்க்கையில் விரும்பாதவர்கள் தான். ஆனால் அவர்கள் உன்னுடைய வளர்ச்சிக்கு உண்டானவர்கள் என்பதை மறக்காதே. அவர்கள் உன்னிடம் சோதனை கொடுத்தாலுமே நீ வெற்றியின் உச்சியில் செல்வாய். அவர்கள் உன்னுடைய மீது சதி செய்தாலுமே நீ உயர்வாய். அவர்கள் உன்னை தவிர்க்க நினைத்தாலுமே நீ போற்றப்படுவாய். இதை எல்லாம் நீ முழுமையாக நம்பி தைரியமாக இரு. உன்னுடைய வாழ்வில் இனிமேல் எதுவும் குறைவில்லை. உன் மனதில் இருக்கும் அனைத்து ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் அமைதி மட்டுமே நிலைக்கும். உன் வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷம் மட்டுமே பெருகும். நீ இன்று சிந்திக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னவென்றால், உன்னுடைய வாழ்வில் அமைதி வேண்டும் என்பதே. அந்த அமைதி உன்னிடம் வர வேண்டும் என்றால் உன்னுடைய மனதையும் தூய்மையாக்கு. யாருக்கும் துன்பம் வேண்டாம் என்று நினை. அவர்களும் தங்கள் தவறை உணர்ந்தாலே போதும். அவர்கள் தானாகவே விலகி விடுவார்கள். நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் மட்டும் கவனம் கொடு. உன் முன்னேற்றம் உன்னுடைய நம்பிக்கையில் தான் இருக்கிறது. உன்னுடைய எதிர்காலம் உன் செயல்களில் தான் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை ஒரு சிறந்த முடிவை பெறுவதற்காகவே இப்போது சோதனை வருகிறது. அது முடிந்ததும் உன் வாழ்க்கை பொன்னாகும். நாளை உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை நீ உணர்ந்த பிறகு தான் உன் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் இருளுக்கே இடமில்லை. உன் வாழ்வில் இனிமேல் ஏமாற்றத்துக்கு இடமில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டும் நிலைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி ஓர் இருண்ட சக்திக்கும் இடமில்லை. நான் சொல்வது உண்மை. உன் வாழ்க்கை ஒரு புது பாதையில் நடந்து கொண்டு இருக்கிறது. உன்னுடைய மனதில் இருந்த கேள்விகள், சந்தேகங்கள் அனைத்தும் நாளை காலை எழும்போது விலகிவிடும். உன்னுடைய வீட்டில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த கண்ணீர் நிறைந்த நிலைமைகள் முடிவுக்கு வந்துவிட்டன. உன்னுடைய மனதில் இருந்த பயம் என்று ஒன்று இனி இல்லை. நீ இன்று வரை எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அந்த சதி செய்பவர்கள் உன்னை கீழே இழுக்க நினைத்தாலும் அவர்கள் முயற்சி தோல்வியடையும். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு துன்பம் கூட உன் நன்மைக்காகவே நடந்தது. நீ இப்போது அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் நாளை காலையில் உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை பார்த்தால் நீ அதை உணர்வாய்.
அவர்கள் உன்னுடைய வாழ்வில் விளைவிக்க நினைத்த தீமைகள் உன்னுடைய வெற்றிக்கு பாதை அமைக்கின்றன. அவர்கள் உன் பின்னால் பேசினாலும் நீ உன் முன்பக்கம் மட்டும் பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் முன்னேற்றத்தின் பாதையில் மட்டுமே செல்லும். உன்னுடைய மனதில் அமைதி, நிம்மதி மற்றும் சந்தோஷம் மட்டுமே இருக்கட்டும். யாருடைய கண்ணோட்டமும் உன் வாழ்க்கையை பாதிக்க முடியாது. நான் உன்னுடன் இருப்பதால் உன்னுடைய பாதையில் தடைகள் இல்லை. உன்னுடைய வாழ்வில் ஒரு புது உற்சாகம் பிறக்க இருக்கிறது. நீ வாழும் இந்த உலகம் உனக்கு எதிராக இருக்கிறது என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மையில் அந்த உலகமே உன் நன்மைக்காக வேலை செய்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து தொலைந்த நிம்மதிகளை மீண்டும் பெற்றுக் கொள்வதற்கான நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னுடைய நம்பிக்கையை உறுதி செய்யும். நாளை காலை நீ எழும்போது உன்னுடைய மனதில் ஒரு புது தைரியம் இருக்கும். நீ யாரையும் நம்பாதிருப்பது தான் நல்லது. ஆனால் உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை இழக்காதே. உன்னுடைய மனதில் எப்போதும் நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையே உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்கும். உன்னுடைய கையில் வலிமை இருக்கிறது. உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கிறது. நீ நினைத்த ஒவ்வொரு கனவும் இனி நிஜமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் ஏமாற்றங்கள் இல்லை. உன்னுடைய குடும்பம் உன்னுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழும். உன் வீட்டில் இனிமேல் கண்ணீருக்கு இடமில்லை. உன்னுடைய வீட்டின் ஒவ்வொரு சுவடுகளும் புனிதமானதாய் மாறும். அவர்கள் உன்னை வலிக்க வைத்தாலும் நீ வலிமையாக இருந்து முன்னேறு. அவர்கள் உன்னிடம் தவறு செய்தாலும் நீ மன்னிக்கவும். உன்னுடைய மனதின் நிம்மதிக்காகவே அவர்களை மன்னிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் ஒரு நாளும் கவலை வேண்டாம். நான் உன்னுடன் இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் தவறாக இருக்காது. தினமும் காலையில் எழுந்ததும் என் பெயரை கூறு. உன் வீட்டில் ஒரு துளசி விளக்கை ஏற்று வைக்கவும். அந்த ஒளி உன்னுடைய வீட்டில் இருக்கும் அனைத்து எதிர்மறை சக்திகளையும் அகற்றும். உன் வீட்டின் வாசல் ஒரு பாதுகாப்பு கோட்டையாக மாறும். யாருடைய தீய எண்ணமும் அந்த வாசலை தாண்ட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் அந்த சதிகள் ஒரு கதையாக மாறும். நீ அந்த கதையை ஒரு சிரிப்புடன் பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனிமேல் துன்பத்திற்கு இடமில்லை.
உன்னுடைய ஒவ்வொரு நாளும் வெற்றியின் நாளாக மாறும். உன் வீட்டில் அமைதி பரவும். உன்னுடைய கணவர் உன்னிடம் இருக்கும் பாசம் மேலும் அதிகரிக்கும். உன்னுடைய பிள்ளைகள் உன்னிடம் இருக்கும் அன்பில் வளர்வார்கள். நீ இப்போது பயப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல நிகழ்வுகள் ஆரம்பமாகி விட்டன. நீ இன்று வரை எதிர்பார்த்ததை விட அதிகமாக உன் வாழ்க்கையில் நல்லவை நடக்கும். உன்னுடைய வாழ்வில் இருந்து அனைவரும் விலகினாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய மனதில் இருக்கும் துக்கம் எல்லாம் இன்று முடிந்துவிட்டது. நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புது கதவு திறக்கப் போகிறது. அந்த கதவின் பிறப்பில் வெற்றி உள்ளது. நீ எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் ஏமாற்றம் இல்லை, அமைதி மட்டும்தான். உன் மனதில் இருக்கும் ஆசைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் நன்மையாகவே முடியும். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் உயர்வுக்கே சென்று கொண்டே இருக்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய அனைவரும் உனக்கு நல்லதை செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். உன்னுடைய எதிரிகள் கூட உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க நேரிடும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உன்னுடையது. உன்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல தொடக்கம் இது. இனி உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியானது. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் சதி செய்ய யாரும் வரமுடியாது. நீ என் பெயரை நினைத்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தடையும் அகலும். நீ இந்த நிமிடம் முதல் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். உன்னுடைய நம்பிக்கையே உன்னுடைய வாழ்க்கையின் வலிமை. நீ தைரியமாக நடக்கும் போது உன் எதிரிகள் தங்களாகவே பின்னடையும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நல்ல மாற்றங்கள் மட்டுமே ஏற்படும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு புனிதமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. நீ அந்த பாதையில் தைரியமாக நடக்கவும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையும் உன்னுடைய வெற்றிக்கான அடித்தளமாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த நிமிடம் உன் எதிர்காலத்தை மாற்றும். நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் உயர்வின் பாதையில் மட்டுமே செல்லும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் இருள் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே நிலைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனிமேல் வேகமாக உயர்வதற்கான நேரம் இது. நீ நினைத்ததை விட விரைவாக உன் ஆசைகள் நனவாகி உன்னுடைய வாழ்வில் புதுமைகளை கொண்டு வரும். நீ இப்போது கண்ட ஒரு கனவாக இருந்தாலும் நாளை அது உன் கண்முன் நிஜமாகிற தருணம் வரும்.
உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது ஒரு மாற்றம் நடக்கிறது. அந்த மாற்றம் உன்னை எந்த சோதனையிலும் மிரளாமல் காக்கும். நீ என்னை அழைத்த அந்த நொடியிலேயே இந்த உலகம் உன்னிடம் மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த சதி செய்பவர்கள் உன்னிடம் பேசும் வார்த்தைகளில் உண்மை இல்லை. அவர்கள் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க முடியாமல் தங்களுக்குள் தாங்க முடியாத கோபத்துடன் இருப்பார்கள். ஆனால் நீ அவர்கள் பேசுவதையும் பார்த்துவிட்டு சிரிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய வெற்றிக்கு அவர்கள் நிழலாக கூட நிற்க முடியாமல் விலகி விடுவார்கள். நீ இன்று இருக்கும் நிலையிலிருந்து நாளை ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். அந்த உயர்வை எந்த சதி நின்றும் தடுக்க முடியாது. உன்னுடைய வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு மூலையும் காப்பு கிடைக்கும். நீ இப்போது பார்த்த உன்னுடைய வாழ்க்கை ஒரு தேக்க நிலை போல இருக்கலாம். ஆனால் அது உன்னுடைய வெற்றிக்கான அமைதி நேரம். அந்த அமைதி நேரம் முடிந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கை ஓட ஆரம்பிக்கும். நீ இன்று வரை எதிர்பார்த்த நன்மைகள் உன் வீட்டின் வாசலில் வந்து காத்திருக்கும். நீ அந்த கதவை திறந்தாலே போதும், எல்லாம் உன் வாழ்க்கையில் நுழைந்து விடும். தங்கமே, உன் மனதில் தைரியம் வைக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வில் நான் சொல்வது போலவே நடக்கும். உன்னுடைய பக்கத்தில் யாரேனும் நம்பிக்கையுடன் இருக்கின்றார்களா என்று பார்ப்பதை விட, உன்னுடைய மனதில் நான் இருக்கிறேனா என்பதை நீ எண்ணிக்கொள். நான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் காக்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி வலிகள் இருக்காது. உன் மனதின் அமைதி தான் நீ பெற்றிருக்கும் பெரிய செல்வம். நீ நாளை காலை எழும்போது உன் மனதில் ஓர் அமைதி இருக்கும். அந்த அமைதி தான் உன் வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்தை உயர்த்தும் சக்தி. உன்னுடைய மனதில் இருக்கும் நல்ல எண்ணங்களை மட்டும் வளர்த்து வைத்துக்கொள். யாருடைய தீய எண்ணங்களும் உன்னிடம் தாக்கம் செய்ய முடியாது. உன்னுடைய வாழ்வில் இருந்து அவர்களது பிசுக்களை நான் விலக்கி விடுவேன். நீ சிரிக்கும் போது உலகமே உன்னோடு சிரிக்கும். நீ வெற்றியடையும் போது அந்த வெற்றியின் ஒலி உலகம் முழுவதும் கேட்கும். உன்னுடைய வாழ்வில் இனி ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கான ஒரு படியாக இருக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு ஆசையும் இனிமேல் தவிர்க்க முடியாத விதமாக உன்னிடம் வந்து சேரும்.
நீ நினைத்ததற்கும் மேலாக நன்மைகள் உன்னுடைய வாழ்க்கையில் பொங்கி பெருகும். இந்த உலகத்தில் யாரும் உன்னுடைய நம்பிக்கையையும் நேர்மையையும் எடுத்து செல்ல முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வெற்றியின் தடம் பதிக்கும். இன்று நீ காணும் சிரமங்கள் அனைத்தும் நாளை உன் வெற்றிக்கான கதையாக மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே நிலைக்கும். உன் அருகில் இருப்பவர்கள் உன்னுடைய முன்னேற்றத்தை பொறுக்க முடியாமல் பேசலாம். ஆனால் அவர்கள் வார்த்தைகள் காற்றில் போய்விடும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு கருப்பு காலத்தை கடந்து வெண்மையான ஒளிக்குள் நுழைந்து விட்டது. அந்த ஒளி உன்னுடைய வாழ்வில் நிரந்தரமாக இருக்கப் போகிறது. நீ எங்கு சென்றாலும் அந்த ஒளி உன்னை பின்தொடரும். நீ எதுவும் இழக்க மாட்டாய். நீ இழந்ததோடு கூட மேலும் பெருகி உனக்கு திரும்பி வரும். நாளைய காலை நீ எழும்போது உன்னுடைய மனதில் இருக்கும் கவலைகள் அனைத்தும் களைந்து போயிருக்கும். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையும் புதிய நம்பிக்கையால் நிரம்பி இருக்கும். உன்னுடைய வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் அமைதியாய் இருக்கும். உன் கணவரும் உன் பிள்ளைகளும் உன்னிடம் புதுவிதமான அன்புடன் நடந்து கொள்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷமான தருணங்கள் அனைத்தும் உனக்கு நிஜமாக புலப்படும். நீ இன்று வரை தனக்கே தெரியாமல் ஏமாறியவர்கள் யாரென்று உனக்கு புரியும். அவர்கள் உன்னிடம் நடிக்கின்ற உண்மை இல்லாத பாசம் அனைத்தும் மாயையாகி விடும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடிப்பும் போலிப்பும் இருக்காது. உன்னுடைய சுற்றத்தில் இருப்பது உண்மையான உறவுகள் மட்டுமே. பொய் உறவுகள் தானாகவே விலகிவிடும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவும் உன் நன்மைக்கே அமையும். தினமும் காலையில் எழுந்ததும் என் பெயரை கூறு. உன் வீட்டில் ஒரு துளசி அருகே தெய்வீக ஒளியோடு ஒரு விளக்கை ஏற்று வைக்கவும். அந்த ஒளி உன்னுடைய வாழ்வில் இருப்பதை வலிமையாக்கும். எந்த கண்ணோட்டமும் உன் வீட்டின் வாசலை தாண்ட முடியாது. எந்த சதி முயற்சியும் உன் வாழ்க்கையை பாதிக்க முடியாது. நீ இந்த உலகத்தில் தனியாக இல்லை. உன்னுடன் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய ஒவ்வொரு போராட்டத்திற்கும் நான் துணை நின்று கொண்டு இருப்பேன். உன்னுடைய மனதில் ஒரு புனிதமான நம்பிக்கையை வளர்த்து வைத்துக்கொள். அந்த நம்பிக்கை தான் உன்னுடைய வெற்றியின் அடிப்படை. உன் வாழ்க்கை இனிமேல் துன்பம் இல்லாமல் ஓர் அழகான பயணமாக மாறும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்வில் நீண்ட நாட்களாக இருந்த அந்த துன்பச் சுமை இப்போது இறங்கி விட்டது.
உன் மனதிலிருந்த அச்சம் அகன்று விட்டது. இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கப் போகிறது. நீ கடந்த நாட்களில் சந்தித்த வருத்தம் அனைத்தும் உன் வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக இருந்தது. அந்த பாடம் இன்று உன்னை பலவீனமாக்கவில்லை, பலவீனங்களை வெல்லும் ஒரு வலிமையாக மாறிவிட்டது. நீ இப்போது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக இருக்கிறாய். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் விளக்காக மாறும். நீ நாளை காலை விழிக்கும் போது உன்னுடைய வீட்டில் இருக்கும் வாயுக்களே வேறுபடுவதை உணர்வாய். அந்த வாயுக்கள் உனக்காகவே காத்திருந்தது போல இருக்கும். உன்னுடைய வீட்டில் எப்போதும் ஒரு குளிர்ந்த அமைதி பரவி இருக்கும். உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் தானாகவே முடிவடையும். உன்னுடைய கணவர் உன்னிடம் மனதார சிரிப்பார். உன் பிள்ளைகள் உன்னை சுற்றி மகிழ்வார்கள். உன்னுடைய பெற்றோர்கள் உன் நிம்மதிக்காக மனதார ஆசீர்வதிப்பார்கள். உன்னுடைய வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு இடமுமே வெற்றி கொஞ்சும் இடமாக மாறும். நீ எங்கு போனாலும் அங்கு உன்னை எதிர்பார்க்கும் நல்ல விஷயங்கள் காத்திருக்கும். உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் இந்த நேரம் ஒரு துவக்க பகுதி தான். இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் இனி இருண்ட காலம் இல்லாமல் ஒளியுடன் தான் இருக்கப் போகிறது. நீ என்னிடம் நம்பிக்கை வைத்திருப்பதற்காகவே இந்த உலகம் உனக்காகவே புதிய வாய்ப்புகளை திறக்கும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி வரும். அது உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீ நம்பாததை கூட நிஜமாக்கும் சக்தி உன்னுடைய வாழ்வில் இருக்கிறது. உன் மனதில் சிதறிய எண்ணங்களை விட்டு இனி ஒரே எண்ணம் மட்டும் வைக்கவும், நான் உன்னுடன் இருப்பேன் என்பதே. இந்த நம்பிக்கையால் உன் வாழ்க்கையில் எந்த தடையும் எந்த துன்பமும் நீண்ட நாட்கள் இருக்க முடியாது. அவர்கள் சதி செய்தாலும் அவர்களின் முயற்சி தோல்வியடையும். அவர்கள் உன்னை ஏமாற்றினாலும் அவர்கள் முயற்சி வீணாகும். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்க நினைத்தாலும் அது உன் உயர்வுக்கே வழிவகுக்கும். நீ தைரியமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இப்போது நடந்து கொண்டிருக்கும் இந்த மாற்றம் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அது உன்னுடைய எதிர்காலம் முழுவதையும் வெற்றியால் நிரப்பும். நாளை உன் வாழ்க்கையில் வெற்றியின் புதிய அத்தியாயம் துவங்கும். நீ அதை
தைரியமாக எதிர்கொள். உன் வாழ்வில் இனிமேல் இருளுக்கே இடமில்லை. உன் வாழ்வில் இனிமேல் ஏமாற்றமே இல்லை. நீ போவது வெற்றியின் பாதை மட்டுமே.